அண்ணா, எனக்கு வந்து வெல்டிங் மருந்து எடுத்துட்டு வெறும் கம்பியில ஒரு வெல்டிங் அடிச்சு காட்டுங்க உங்க ஸ்டைல்ல. எனக்கு ரொம்ப நாள் ஆசை இருக்கு. உங்களுக்காக தாராளமாவே பண்ணிடலாமே. ஒரு முழு வெல்டிங் ராடை உங்களுக்காக உடச்சி தள்ளுறேன், அதாவது மருந்தை உடச்சி தள்ளுறேன். எங்க அது கேளுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ கமெண்ட்ல கேளுங்க, என்னால் முடிஞ்சா செஞ்சு தரேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ராடை வேஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ வெறுங்கம்பியில் வெல்டு அடிக்க சொல்லிட்டீங்க. ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு நாலு இன்ச்சு இருக்குங்க. இந்த நாலு இன்ச்சை ஃபஸ்ட்டு நான் வெல்டு அடிச்சு காட்டுறேன். வெல்டு வெல்டிங்கோட மருந்தெல்லாம் எடுத்தாச்சு. வெல்டிங் வருமான்னு தெரில, அதனால உங்களுக்காக நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, அதுக்காக நான் ட்ரை பண்ணி பார்த்துட்றேன். செல்லை தூக்கி வச்சுக்கிறேன். சேஃப்டி ஒரு செல்லு தான் இருக்குது, அதனால் சேஃப்டியாக வச்சுக்கணும்ல, அதனால தான். சேஃப்டிக்கு நமக்கு ஹெல்மெட் தேவை, அதையும் போட்டுப்போம். எப்போவுமே ஜிபி மிஷின் ஜிபி ஹெல்மெட் தான். ப்ராடக்ட் நல்லா இருக்கு, தேவைப்படுற நண்பர்களுக்கு வாங்கிக்கிங்க. கீழே லிங்க் இருக்கு, வாங்கி என்ன மாதிரி நீங்களும் சேஃப்டியாக வச்சுங்க. இந்த ஹெல்மெட்டு இதெல்லாம் நல்லா வேல்யூவானது. சரி, ஃபர்ஸ்ட் வெல்டிங் அடிச்சு காட்டுவோம். நண்பா, உங்களுக்காக தான் லைக்கை பண்ணி விட்ருங்க இந்த வீடியோ பார்த்துட்டு. எப்பா ஒட்டுதியா, வெல்டிங் ஆகுமா என்னன்னு தெரியல, ஏதோ ஒட்டுதுங்க ஒட்டுதுங்க. கண்டினியூவாக அடிக்கிறது தான் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஏதோ அடித்து பார்க்குறேன், ஏதோ கண்டினியூவாக நானும் அடித்து ட்ரை பண்ணுறாங்க, ட்ரை பண்ண ஒட்டிட்டியா? வெறுங்கம்பியில் வெல்டு அடிக்க சொல்லிட்டீங்க, ஒட்டுது. நான் இந்த மருந்து இருந்தால் தான் கரெக்டாக இந்த ஊடுருவி வெல்டிங் வரும். இது வெறும் கம்பியில் அடித்தா வெறுங்கம்பியில் அடிக்கலாங்க, வெறுங்கம்பியில் அடிக்கலாம். என்ன ஒன்று ஒட்டுது, அந்த அளவு வெல்டிங் ஸ்ட்ராங் இருக்காது. நான் என்ன சொல்றேன்னா வெல்டிங் மருந்தோட அடிக்கிறது தான் பெட்ரு. நீங்கள் சொல்லிட்டீங்க, நான் ட்ரை பண்ணிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.